தாய்மார்களே, பெரியோர்களே.
பெரியாருங்கிறவர் ஒரு பெரிய சீர்திருத்தவாதி. அவரை பற்றி நான் கொஞ்சம் லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன் ஃப்ராங்காக சொல்லணுன்னா. நான் சர்வீஸில் இருந்தனால நிறைய இடத்துக்கு சுற்றினால எனக்கு பற்றி ஒரு பெரிய ஐடியா இல்லை. ஆனால் அவர் வந்து அவர் விதைத்த விதைகளோட பலனை தான் நாங்கள் அனுபவிச்சிட்ருக்கோம். ஒரு ரெண்டாவது ஜென்ரேஷன், மூணாவது ஜென்ரேஷன். மெயினாக சொல்லணும்னா சமூக நீதி ஒன்று சொல்லலாம். ரெண்டாவது, பெண்களுக்காக அவர் 1930 அவரோட சிந்தனைகள் வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது. அப்போவே அவர் பெண்கள் விடுதலை, பெண்கள் மறுமணம் அதை பற்றி பேசினார். இதெல்லாம் ஒரு பெரிய புரட்சிகரமான எண்ணங்கள். புரட்சிகரமான எண்ணங்களுக்கு சொந்தக்காரர் தான் பெரியார். அது 1930 அவர் பண்ணாங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயந்தான். 69% ரிசர்வேஷன், அதுக்கு ஒரு தொடக்க புள்ளி வந்து பெரியார் தான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா தரப்பு மக்களும் ஓரளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா அதுக்கு பெரியார் விதைத்த விதை தான் முக்கியம். இன்றைக்கி சூழ்நிலையை நம்ம புரிஞ்சுக்கணுன்னா 1920, அதாவது நீதி கட்சி காலத்தில் தமிழ்நாடு எப்படி இருந்துச்சுன்றதை ஒரு புரிஞ்சுக்கிட்டோம்னா அவரோட சாதனைகளை பற்றி நமக்கு நிறையா ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா அப்போ வந்து நான் பிராமின்ஸ் வந்து பெரிய அளவு வந்து ஒரு பதவிகள்லையோ ஒரு அடிமைப்படுத்தப்பட்டு தான் இருந்தாங்க. கோயிலுக்குள்ளே அலோவ் பண்ணுறதில்ல, படிப்பறிவு அவங்களுக்கு கிடையாது, சமஸ்கிருதம் படித்தா தான் மருத்துவம் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். பெண்களுக்கு வந்து கல்வி மறுக்கப்பட்டது. அதெல்லாம் உடைத்தெறிந்தவர் தான் பெரியார்னு பார்க்குறேன்.